யாக்கோபின் நிருபம் 5ஆம் அதிகாரம். இதுவரை 11 வசனங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த நாளிலே அடுத்த பகுதி இந்த 12வது வசனத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். 12வது வசனம் எல்லாரும் இணைந்து வாசிக்கலாம். விசேஷமாய் என் சகோதரரே, வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது வேறெந்த ஆணையினாலாவது சத்தியம் பண்ணாதிருங்கள். நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள். யாக்கோபு இங்கே பொறுமையை குறித்து பேசி வந்தார். பொறுமையா இருக்கணும் என்று பேசி வந்தார். நியாயம் தீர்க்கிறவர் கர்த்தர். நமக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களுக்கு எதிராக நாம் எதுவும் செய்து விடாதபடிக்கு நியாயாதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவானவர் நியாயம் தீர்ப்பார் என்ற எண்ணத்தோடு கூட பொறுமையா இருக்கணும். பொறுமையை விட்டு விலகக்கூடாது. அப்படி பொறுமையா இருக்கும்போது அந்த பொறுமையான நேரத்தில் பொறுமையை இழந்து ஒரு தவறு செய்யக்கூடாது. என்ன தவறு செய்யக்கூடாது என்று சொன்னால் ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். இந்த வசனத்துல அறிவுரை இருக்குது, எச்சரிக்கை இருக்குது, நியாய தீர்ப்பு இருக்கு, மறந்து விடக்கூடாது. என்ன கூறுகிறார் என்றால், விசேஷமாய் என் சகோதரரே, வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது வேறெந்த ஆணையினாலாவது சத்தியம் பண்ணாதிருங்கள். அப்ப பொய் பேசக்கூடாது. பல நேரங்கள் நம்ம நினைக்கிறோம் பொய் பேசுறது சாதாரணமான ஒண்ணு, சுலபமா பேசிடுறோம், பயம் இல்லாம சொல்லிடுறோம், சின்ன விஷயத்தை கூட பொய் சொல்லி விடுகிறோம். ஆனா கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறாரா? கர்த்தருடைய பிள்ளைகள் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்று தான் சொல்லணும். இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்ம சின்ன காரியத்திற்கு கூட மனப்பூர்வமா துணிகரமாக உள்ளதை இல்லைன்னு சொல்றோம், இருக்கிறத இல்லைன்னு சொல்றோம். அப்ப விசேஷம் இங்க என்ன கூறுகிறார் என்றால், சத்தியம் பண்ணாதிருங்கள். சத்தியம் பண்ணக்கூடாது. ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவானவர் இதை குறித்து கூறியிருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷத்துக்கு வருவோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 34ல இருந்து 36 வரை உள்ள பகுதி. 34ல இருந்து, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பரிச்சேதம் சத்தியம் பண்ண வேண்டாம், வானத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம், அது தேவனுடைய சிங்காசனம். பூமியின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம், அது அவருடைய பாதபடி.
எருசலேமின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது மகாராஜாவினுடைய நகரம். உன் சிரசின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அதன் ஒரு மயிரையாவது வெண்மையாக்கவும் கருப்பாக்கவும் உன்னால் கூடாதே. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தைகளை யாக்கோபு இங்க ஒரே வசனத்துல ஞாபகப்படுத்துகிறார். அந்த ஒரு வசனத்திலேயே இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த உபதேசத்தை, அந்த எச்சரிக்கையை நினைவுபடுத்துகிறார். அப்ப சத்தியம் பண்ணுதல் என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. பொறுமையை இழந்து பொறுமையாக இருக்கணும். யார் எதை செய்தாலும் எதை கேட்டாலும் உள்ளதை உள்ளதபடி சொல்லணும். பொறுமையை இழந்து நம்ம என்ன செய்யக்கூடாது? சத்தியம் பண்ண கூடாது. வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாது? அது வானத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம், அது தேவனுடைய சிங்காசனம். இப்ப வானத்துல என்னென்ன இருக்கு? வானத்துல தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்துமே, வெளிச்சம் கொடுக்கக்கூடிய அனைத்துமே உண்டு. வெள்ளி இருக்குது, நட்சத்திரம் இருக்கு, சூரியன் இருக்குது. எதன் பேரிலும் நாம் சத்தியம் பண்ணக்கூடாது. அது தேவனுடைய சிங்காசனம். தேவனுடைய சிங்காசனத்தை வைத்து, மையமாக வைத்து சத்தியம் பண்ண உங்களுக்கு எனக்கு அதிகாரம் யார் கொடுத்தது? இல்லையா? அடுத்து பூமியின் பேரில் சத்தியம் பண்ணக்கூடாது, அது தேவனுடைய பாதபடி. அப்ப வானமும் அவருக்கு சொந்தம், பூமியும் அவருக்கு சொந்தம். உங்களுக்கு எனக்குமா சொந்தம்? அப்ப நமக்கு சொந்தம் அல்லாத ஒரு காரியத்தை வைத்து நம்ம என்ன செய்யக்கூடாது? சத்தியம் பண்ணக்கூடாது. அப்ப எனக்கு சொந்தமானதை வைத்து நான் சத்தியம் பண்ணலாமா அப்படின்னு கேட்கலாமா? உண்மையா அது? எனக்கு சொந்தமானதை வைத்தும் நான் சத்தியம் பண்ண கூடாது. இப்ப தேவன் நம்மை பார்த்து கேட்கிறார், இந்த உலகத்துல உனக்கு சொந்தமானது எது என்று கர்த்தர் கேட்பாராகில் நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? நடுத்தருவில் இருக்கிற வீடு எனக்கு சொந்தம், தேனியில் இருக்கிற ஒரு ஏக்கர் எனக்கு சொந்தம் சொல்ல முடியுமா? எல்லாம் கர்த்தர் தந்திருக்கிறாரு. கர்த்தர் கொடுத்திருக்கும் போது எனக்குள்ளது என்று சொல்ல ஒன்றுமே, என்னுடையது என்று என்னுடைய சொந்தமானது என்று சொல்வதற்கு ஒண்ணுமே இல்லை. அப்ப இப்படி இருக்கும்போது நான் எதை வைத்து சத்தியம் பண்ண முடியும்? சில நேரங்களில் நம்ம என்ன சொல்றோம்? எங்க அம்மா சத்தியமா சொல்றோமா இல்லையா? எங்க அம்மா சத்தியமா நான் செய்யல. உங்க அம்மா உனக்கு கொடுத்தவர் யார்? தேவன் அல்லவா? அப்போ உங்க அம்மா பேரை வச்சு நீ எப்படி சத்தியம் பண்ணலாம்? அந்த சத்தியத்துல நிலை நிற்க முடியுமா? அப்ப தேவன் பேர்ல சத்தியம் பண்ணி அல்லது வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணி பூமியின் பேரில் சத்தியம் பண்ணி அந்த சத்தியத்திலே தவறுவோமானால் யாருடைய பெயர் தூஷிக்கப்படும்? கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படும் இல்லையா? நாம தவறி பாவம் செய்வோம். அந்த சத்தியத்திலே தவறி தற்காலிகமா கோபத்தை அடக்குவதற்கு, தப்பித்துக் கொள்வதற்கு, விடுதலை வருவதற்கு, மற்றவர்களை சமாளிப்பதற்கு நம்ம சொல்லி விடுவோம், சத்தியமா இல்லைங்க. அந்த சத்தியத்தை காத்துக்கொள்ள முடியாமல் போனா பெரிய தவறாகிவிடாதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், பூமியின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது அவருடைய பாதபடி. எருசலேமின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது மகாராஜாவினுடைய நகரம். உன் சிரசின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அதன் ஒரு மயிரையாவது வெண்மையாக்கவும் கருப்பாக்கவும் உன்னால் முடியுமா? நடக்குமா? இந்த உலகத்துல கருமையான முடியை நிரந்தரமா வெண்மையாக்க முடியுமா? டை அடிக்கலாம், ஒரு வாரம் தான் இருக்கும், 10 நாள் இருக்கலாம் இல்லையா? இல்ல கருப்பா இருக்கிறத வெண்மையாக்க முடியுமா? இயற்கையிலேயே நம்முடைய முடி என்ன கலர் தெரியுமா? தலைமயிர் என்ன கலர் தெரியுமா? வெண்மை, வெண்மையான நிறம். நம்முடைய சரீரத்திலே காணப்படுகிற ஒரு சத்து, அது என்ன செய்யுது? நம்முடைய முடியை கருப்பா மாற்றி காட்டுது. அந்த சத்து குறைவு பட பட நம்முடைய முடி எப்படி தலைமுடி, தலைமயிர் வெள்ளையா மாறி இருக்கு. நீங்களும் நானும் நம்முடைய தலையில் இருக்கிற முடிய வெண்மையாக்கவும் முடியாது, கருப்பாக்கவும் முடியாது. ஏனென்றால் அதை வெண்மையாக்கவோ கருப்பாக்கவோ செயல்படக்கூடிய வல்லமை ஆற்றல் யாருக்கு இருக்கிறது என்றால் தேவன் ஒருவருக்கு தான் இருக்கு. அப்ப நமக்கு வல்லமையே ஒண்ணும் இல்லை, பவரும் இல்லை, எந்த வல்லமையும் இல்லை, சிருஷ்டிக்கும் தன்மையும் இல்லை. அப்படி இருக்கும்போது நாம எப்படி சத்தியம் பண்ணலாம்? வானத்தையும் நீங்களும் நானும் சிருஷ்டிக்கல, பூமியையும் நீங்களும் நானும் சிருஷ்டிக்கல, இந்த பூமியில காணப்படுகிற எதையுமே நீங்கள் நானும் சிருஷ்டிக்கவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த பூமியில் உள்ளவைகளை வைத்து நீங்களும் நானும் எப்படி சத்தியம் பண்ணலாம்? அதுக்கு தேவன் அனுமதி கொடுத்திருக்கிறாரா? அனுமதி கொடுக்கவில்லை. அப்ப 37வது வசனம் மத்தேயு 5:37 என்ன கூறுகிறார் என்றால், உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். தீமையினால் உண்டாயிருக்கும் இல்லையா? அப்ப அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அது பாவம் இருக்கும், அதுல பாவத்தினால் வரும். இதை மீறி நீ சத்தியம் பண்ணுகிறாய் என்றால் அது பாவத்தின் மிகுதியினால் வரக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதுக்கு தண்டனை இருக்கா? தப்பித்துக் கொள்ளலாமா? தப்பித்துக் கொள்ள முடியவே முடியாது. அது சத்தியத்தை அறிந்தவர்கள், சத்தியத்தை அறிந்தவர்கள் சத்தியம் பண்ணுவதில் கடைபிடிக்க கூடாது.
உள்ளதை உள்ளதுன்னு சொல்லிடணும். இதுதான்ப்பா, இவ்வளவுதான், என்னிடத்துல இவ்வளவுதான் இருக்கு, நான் இங்கதான் போறேன், இந்த தவறை நான் செய்துட்டேன், நான் சத்தியமா செய்யல. நீ செய்துட்டு நான் சத்தியமா செய்யல அப்படின்னு சொன்னா நீ யாரை குற்றப்படுத்துகிற? ஆண்டவரை. இப்போ பொய்யான காரியங்களை பல நேரங்களில் நம்ம பேசும்போது நம்ம யாரை குற்றப்படுத்துகிறோம் என்றால், யாரை அவமானப்படுத்துகிறோம் என்றால், தேவனை நீங்களும் நானும் அவமானப்படுத்துகிறோம். இப்ப யாக்கோபு நிருபத்துக்கு வருவோம், 5ஆம் அதிகாரம். விசேஷமாய் என் சகோதரரே, வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது வேறெந்த ஆணையினாலாவது சத்தியம் பண்ணாதிருங்கள். நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள். இயேசு கிறிஸ்து என்ன கூறினார் என்றால், இதை மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். அதற்கு நல்ல விளக்கத்தை நீங்களும் நானும் புரிந்து கொள்ளுகிற மாதிரி யாக்கோபு என்ன கூறுகிறார் என்றால், நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு. அப்ப சத்தியம் பண்றது வந்து சாதாரணமான விஷயமா? பாவமான விஷயம், அதுல பாவம் இருக்கும். அப்ப சபையிலே இருக்கிற நீங்கள், குடும்பத்திலே இருக்கிற நீங்கள் நானும், இந்த சமுதாயத்திலே இருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவரை அறிந்து கொண்டு வாழும் போது நம்முடைய வாழ்க்கையிலே பொறுமை கிரியை செய்யணும். அந்த பொறுமை கிரியை செய்யும் போது எந்த விதத்திலையும் தவறான காரியம் நமக்குள்ள வந்து விடக்கூடாது. சத்தியம் பண்ணுதல் கூடவே கூடாது. நம்மகிட்ட அந்த பழக்கம் இருக்கக்கூடாது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லணும். நம்ம குடும்பத்துல உண்மை இருக்குதா? நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே உண்மை இருக்கிறதா? சமுதாயத்திலே உண்மை இருக்கிறதா? மற்ற இடத்துல உண்மையை பேசுகிறோமா? வேதம் சொல்லுது இல்லையா, பொய்யை களைந்து ஒருவரோடு ஒருவர் மெய்யை பேச கடவுள். உண்மையானதான் பேசணும். அப்படி பேசினோமானால் அது சத்தியம் பண்ணுதலுக்கு நிகரா இருக்கு, சமமா இருக்கணும். குடும்பத்தில் கூட பல நேரங்கள்ல சில காரியங்களை மறைப்பதற்கு நம்ம என்ன செய்கிறோம்? சத்தியம் பண்றோம். சத்தியமா சில பேர் கேட்பாங்க, பைபிள் எடுத்து சத்தியம் பண்ணு. இந்த பைபிள் யாருடையது? கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து அதிலே சத்தியம் பண்ணுவதற்கு தேவன் உங்களுக்கு எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரா? கொடுக்கல. இப்ப குடும்பத்துல உண்மையை பேசினால் அந்த குடும்பத்துல என்ன இருக்கும்? ஒற்றுமை இருக்கும், நிம்மதி இருக்கும். சில வேளை சண்டை வரலாம். உள்ளே சொன்னா, உள்ளதை சொன்னா சண்டை வரலாம் இல்லையா? வரத்தான் செய்யும். ஆனா கொஞ்ச நாள்ல அது மாறும். தேவன் அதை மாற்றுவார். நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுமே உணர்ந்து கொள்வார்கள், புரிந்து கொள்வார்கள். அதே போல சபையிலே நம்ம இருக்கும் போதும் உண்மையை பேசினோமானால் பொய்யான சத்தியத்தை நீங்களும் நானும் பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இருக்காது. உண்மையை தான் நம்ம பேசுவோம். ஆனபடினால யாக்கோபு இந்த இடத்துல என்ன கூறுகிறார், உள்ளதை உள்ளதபடி சொல்லு, இல்லை என்றால் ஆக்கினை தீர்ப்பு நிச்சயமா இருக்கும். அப்ப ஆக்கினை தீர்ப்பு அப்படின்னும் போது, பிரதர் ஆக்கினை தீர்ப்புன்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறே, ஆக்கினை தீர்ப்புன்னு அர்த்தம் என்னன்னு தெரியுமா?
காலையில கூட பார்த்தோம், யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரத்துல பார்த்தோம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, விசுவாசியாதவனோ ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டு ஆயிற்று. அப்ப ஆக்கினை தீர்ப்பு என்று சொல்லும் போது தேவனுடைய கோபாக்கினை, அதாவது இறுதி ஒரு நியாய தீர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். எரி நரகத்திற்கு அனுப்பக்கூடிய ஒரு நியாய தீர்ப்பு என்று சொல்லலாம். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட நியாய தீர்ப்பு வருமா? யாக்கோபு அந்த அர்த்தத்தில் இந்த இடத்துல சொல்லலை. நல்லா கவனிக்கணும், நல்லா புரிந்து கொள்ளணும். நீங்க நரகத்துக்கு போயிருவீங்க, கர்த்தர் உங்களை நேரடியாக நரகத்துக்கே அனுப்பி விடுவார், அந்த அர்த்தத்தில் சொல்லப்படவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளுடைய நியாய தீர்ப்பு வேற, உலகத்தாருடைய நியாய தீர்ப்பு வேற. உலகத்தாருக்கு தான் ஆக்கினை தீர்ப்பு, உங்களுக்கும் எனக்கும் கிறிஸ்துவின் நியாயாசனம். இதுக்கு முதல் பேசியிருக்கோம், அதை பத்தி புரியுதா? வித்தியாசம் தெரியுமா? என்ன வித்தியாசம்? ஆக்கினை தீர்ப்பு என்றால் நித்தியமான தண்டனை, மரணத்துக்கு பின்பு வரக்கூடிய நித்தியமான ஒரு தண்டனை. கிறிஸ்துவின் நியாயாசனம் என்று சொன்னால் அது நரகத்துக்கு அனுப்புவது அல்ல. எபிரேய பாஷையில பீமா சீட் என்று சொல்வார்கள். பீமா சீட் அப்படின்னு சொன்னா ரட்சிக்கப்பட்டு அவருக்குள்ள வாழ்ந்த பிள்ளைகள் எப்படி வாழ்ந்தார்கள் என்கிற அடிப்படையிலே அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நியாய தீர்ப்பு. அதுல என்ன நியாய தீர்ப்பு என்றால், கர்த்தருடைய பிள்ளைகள் நரகத்துக்கு போவார்கள் என்பதல்ல, அவர்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிற வெகுமதிகளை இழந்து போவார்கள். அதான் வேதம் சொல்லுது. 1 பேதுரு 4 அதிகாரத்துல கூட கொஞ்ச நாளைக்கு முதல்ல நம்ம பார்த்தோம் இல்லையா? நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கும் காலமா இருக்கிறது. நியாய தீர்ப்பு எங்க துவங்குமா? முதல்ல தேவனுடைய வீடு. தேவனுடைய வீடு அது தேவனுடைய சபை. அப்ப கிறிஸ்தவர்கள் மத்தியிலே, ரட்சிக்கப்பட்டவர்கள் மத்தியில தான் தேவனுடைய நியாய தீர்ப்பு முதல் முதல் ஆரம்பமாகும். ஏன் அப்படின்னு சொன்னா, நீங்களும் நானும் மரணத்துக்கு பின்பு இயேசு கிறிஸ்துவின் வருகையின் போது நித்தியமான ஆக்கினைக்கு உட்படக்கூடாது என்பதற்காக உங்கள் மீது என் மீது உள்ள பாசத்துல அன்புல அவ்வப்போது நம்மளை சிட்சிக்கிறார். அதுதான் தேவனுடைய நியாய தீர்ப்பு அவருடைய வீட்டிலே துவங்கும் காலமா இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் இந்த உலகத்துல வாழும் போது தவறு செய்தா பாவத்தை அறிக்கையிடலாம், தவறுகளை அறிக்கையிடலாம். மன்னிப்பு உண்டு, மன்னிப்பை நாம பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆனா அதற்கான ஒரு தண்டனைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நியாயம் விசாரிக்கப்படுதல் ஒண்ணு இருக்கு இல்லையா? நிச்சயமாக தேவனுடைய நீதி கர்த்தருடைய பிள்ளைகள் அறிந்தே செய்யும் போது தற்காலிகமாக அவர்களை அவர் சிட்சிக்கிறார். அதான் 1 கொரிந்தியர் 11 அதிகாரத்திலோட நம்ம வாசிக்கிறோம். இந்த அப்பரசத்துல பங்கெடுக்கிறவன் என்ன செய்யணுமா? தன்னைத்தான் ஆமா, நாங்க பாளைய சபையில இருந்தப்ப வார வாரம் அதை வாசிப்போம் அந்த பகுதியை. எதற்கு அப்படின்னா ஒரு எச்சரிக்கை. அப்பரசத்துல பங்கெடுக்கிறேன்னு என்ன செய்யணும்? பரிசோதித்து பார்க்கணும். அப்படி பரிசோதிக்காம எடுத்தால் முதல்ல தேவன் வியாதியை அனுமதிப்பார். அந்த வியாதியை அனுமதித்தும் திருந்தாவிட்டால் அடுத்து என்ன வரும்? சரீர மரணம் வரும். அப்ப யாக்கோபு இங்கே என்ன எச்சரிக்கிறார் என்றால், நீங்கள் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லாவிட்டால் தேவனுடைய ஆக்கினை வரும், தேவனுடைய நியாய தீர்ப்பு வரும் என்று எச்சரிக்கிறார். அப்ப நம்முடைய அல்லாத ஒரு பொருளை வைத்து நீங்களும் நானும் சத்தியம் பண்ண கூடாது. சத்தியம் பண்ணும்படியான அதிகாரம் தேவன் நமக்கு தரவில்லை, நமக்கு கொடுக்கவில்லை. ஆகவே நாம இந்த 12வது வசனத்துல என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், எந்த ஒரு பொருளின் பேரிலும் சத்தியம் பண்ண நமக்கு அதிகாரம் இல்லை. ஏனென்றால் இந்த உலகத்திலே நீங்களும் நானும் எதையும் சிருஷ்டிக்கவில்லை, எதையுமே படைக்கல, எதுவுமே நமக்கு சொந்தமானது அல்ல. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு பொருளின் பேரிலாவது தேவனுடைய பேரிலாவது சத்தியம் பண்ணுதல் கூடாது. நம்முடைய குடும்பத்தாருடைய பேரிலாவது, எங்க அம்மா சத்தியமா, எங்க அப்பா சத்தியமா, பிள்ளைங்க சத்தியமா, அந்த அதிகாரத்தை தேவன் நமக்கு கொடுக்கவே இல்லை. உள்ளதை உள்ளதபடி சொல்லுவோம். அதனால அடி விழுகுதா விழுகட்டும், அதனால் தண்டனை வருகிறதா வரட்டும், அவமானம் வருகிறதா வரட்டும். உள்ளதை உள்ளதென்று பேசினால் கர்த்தருடைய விடுதலை நமக்கு இருக்கும், கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கும். ஆனபடினால யாக்கோபு இந்த இடத்துல நமக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். அந்த எச்சரிக்கை எதற்கென்றால், தேவனுடைய நியாய தீர்ப்பு நமக்கு வராதபடிக்கு உண்மையுள்ளவர்களாய், நியாயமானவர்களாய், சத்தியத்தை பேசுகிறவர்களாய் இருக்கும்படி அந்த எச்சரிக்கையை 12வது வசனத்துல கொடுத்திருக்கிறார். அடுத்த பகுதியை அடுத்த வாரத்துல நம்ம பார்க்கலாம். இப்போது ஜெபிக்கலாம்.